படை ஊழல் இல்லாத ஆட்சி, பெண்களுக்கான பாதுகாப்பு, நிரந்தரமான வருமானம், நிம்மதியான சாப்பாடு, இது கண்டிப்பா நமக்கு வேணும்.
அடிப்படை தேவையே இல்லாம தானே இருக்கோம்.
அடிப்படையான தேவைகள் வந்து இதுதான். ஊழல் இல்லாத ஆட்சி இருந்தாலே, மக்களோட நிர்ணயமான விலைவாசி இருந்தாலே மக்கள் நிம்மதியான வாழ்க்கை வாழ்வாங்க, நிம்மதியான 3 வேளை சோறு சாப்பிடுவாங்க. இது எதுவுமே இல்லைங்கிற நிம்மதியே இருக்காது. மக்களோட ஜனநாயகம்னு சொல்லவே முடியல, அந்த அளவுக்கு இருக்குது. இதை மாற்றி அண்ணா வந்து மாற்றி அமைக்கணும் நான் எதிர்பார்த்துட்டு இருக்கேன்.
மக்களாட்சி இல்லாம மன்னராட்சியா போயிட்டு இருக்கு.
மக்களாட்சி நம்மளுக்கு இல்லாம அரசியல் ஆட்சியாக தான் போய்கிட்டு இருக்கு. அவங்களுடைய அரசியல்காரவங்க என்ன ஆட்சி ஆள்றாங்களோ அவங்க தான் ஆண்டுகிட்டு இருக்காங்க. மக்கள் ஆள முடியல, மக்கள் வந்து அதுல வந்து நிற்கவும் முடியல. அதுதான் உண்மை.
அரசியல்னாலே ஆட்சி செய்யறதுன்னு நினைச்சிட்டாங்க. ஆனா தளபதி வந்துட்டார்ல, மக்களுக்காக.
அது மக்களுக்கான செய்யற சேவைகன்னு அவங்க நினைக்கணும். அண்ணன் வந்த பிறகு மக்களுக்கான சேவைகள் செய்வாருங்கிற நம்பிக்கையோட காத்துட்டு இருக்கோம்.
கண்டிப்பா வருவாங்க.
அதே நம்பிக்கையோட எல்லாருமே இருக்கோம்.
ஆமா, தவெகவை வந்து நாங்க ரொம்ப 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 எதிர்பார்த்துட்டு இருக்கோம்ல. ஜெயிக்க உட்காரப்ப 2026 எங்க அண்ணா தான் வருவார், நிற்பாருங்கிற நம்பிக்கை எங்களுக்கு முழுக்க முழுக்க இருக்கு. அதுக்கான இதுகளும் கடவுள் வந்து எல்லா விதத்திலையும் துணை இருப்பாருங்கிற நம்பிக்கையும் இருக்கு.
கண்டிப்பா வருவார்க்கா, வெற்றி நிச்சயம்.